அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய சிறுகதை அசோகமரம் பூக்கவில்லை. கதையின் தொடர்ச்சி. அன்று காலை ஆனந்தன் சென்னை வந்து சேர்வதாக சொல்லியிருந்தான். அவள் புறப்படும் வரை வந்து சேர்ந்த பாடில்லை. ஆடிட் வேலை முடிந்து கையுடன் டிசம்பர் மாத வேலைகளையும் மேனேஜர் நெருக்கி பிடிக்க துவங்குவார். அவரது வேண்டுகோளுக்கு இணங்க மெயின் ஆபீஸிலிருந்து அதிகப்படியாக இரண்டு ஆபீசர்கள் வந்திருந்தனர். அந்த இருவரில் சோமசுந்தரம் என்ற ஆபீசர் சிறிது பணிவுடன் நடந்து கொண்டான். தான் உயர் அதிகாரி என்ற கர்வமோ அல்லது குமாஸ்தாக்களை, அதிலும் பெண் குமாஸ்தாக்களை ஓட ஓட விரட்டி வேலை வாங்கலாம் என்ற அகந்தையோ இல்லாதவன். இந்த லட்ஜரி டாலி ஆகல சார் என்று கூறினால் ஓடி வந்து உதவி செய்வான். மற்ற ஆபீசர் சரியான கடுவன் புனை. ஸ்ட்ரைக் யூனியன் மண்ணாங்கட்டின் பேசினா போதாது, வேலையிலும் கருத்து வேணும். எரிந்து விழுந்தான். ஒரு கணக்கு போட தெரியல, வீட்டில் உப்பு புளி கணக்கு கூட ஒழுங்கா எழுத தெரியாம வேலைக்கு வந்துடுறாங்க. அவன் ஒரு நாள் முணுமுணுத்தது காதில் விழுந்தது. வேறு எவராக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு பாடம் கற்பித்திருப்பார்கள். என் வேலை இல்லை சார், இதெல்லாம் உங்களது என்று பதிலுக்கு அரட்டலாக கூறியிருக்கலாம். ஸ்ட்ரைக், வம்பு, வழக்கு என்றெல்லாம் ஈடுபட அவளை போன்ற பெண்களுக்கு நேரம் இருப்பதில்லை. நியாயமான உரிமைகளை தட்டி கேட்கவே அவளுக்கு துணிவு இருக்கவில்லையே. மௌனமாக இருந்து விட்டாள். மேடம், ஏதேனும் உதவி தேவைன்னா சொல்லுங்க. ஒருமுறை சோமசுந்தரம் கேட்டபொழுது கண்களை மலர்த்து நன்றியுடன் பார்த்தாள். Thank you mister Somasundaram என்றாள். பல சமயங்களில் அவளுக்கும் அவளது சக ஊழியர்களுக்கும் ஏற்பட்ட சந்தேகங்களை அவன் தெளிவுபடுத்த உதவினான். இன்னைக்கு ரொம்ப நேரம் இருக்க முடியாது சார், வீட்டில் வேலை இருக்கு என்று சொன்னவர்களிடம் எரிந்து விழாமல், ஓகே, நாளை காலையில சீக்கிரம் வந்து செய்திடுங்க என்று தட்டி கொடுத்து வேலை வாங்கி கொண்டான். ஒரு சிறந்த மேலதிகாரி என்ற பெயரை வாங்கி கொண்டிருந்தான். சவிதா அவனை ஆபத் பாந்தவனாக எண்ணிக்கொண்டாள். இன்னைக்கு எப்படியாச்சும் சோமுகிட்ட தான் உதவி கேட்கணும், லெட்ஜர் வேலை நிறையவே இருக்கு. மனதிற்குள் எண்ணியபடி கைகடிகாரத்தை பார்த்தாள். எட்டு மணி. பஸ் எட்டி கூட பார்க்கவில்லையே. Good morning madam. தூக்கி வாரி போட நிமிர்ந்தாள். சோமசுந்தரம் புன்னகையுடன் நின்றிருந்தான். நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? சமாளித்தபடி கேட்டாள் சவிதா. ஆமா, அதோ தெரியுதே லாட்ஜ், அதுதான் என் வீடு, சிரித்தான் அவன். அப்ப உங்க குடும்பம்? நான் இன்னமும் திருமணம் என்ற விலங்கில் மாட்டிக்காத அதிர்ஷ்டசாலி. சாரி, உங்களைப் போல குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட தவறா பேசிட்டேன். சும்மா விளையாட்டா தயங்கினான் அவன். பரவாயில்லை, ஷேக்ஸ்பியர் சொன்னதா ஒரு நினைப்பு. பிரம்மச்சாரியும் மணமானவனும் முடிவில் வருத்தப்படுகிறார்கள். சவிதா சிரிக்க முயன்றாள்.
ஆபீஸுக்கு நேரமாக்கிட்டே போகுது, பேசாம நான் சொல்றதை கேளுங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிடலாமா? பாதி பாதி. அவன் இயல்பாக கேட்டபோது அவள் நடுங்கி போனாள். இல்லைங்க, நீங்க போயிடுங்க, பஸ் இப்ப வந்துடும், thanks. பதற்றத்துடன் கூறிவிட்டு திரும்பினாள். அது சமயம் தாமோதரனின் ஆபீஸ் வண்டி அவளை தாண்டி சென்றதை கவனித்தாள். நிச்சயம் அவளை சோமசுந்தரத்துடன் பார்த்திருப்பார்கள். வண்டிக்குள் மாமியாரின் தலை தெரிந்தது. சம்பந்திகள் இன்னும் யாரோ. உடல் பயத்தால் சில்லிட்டு போயிற்று சவிதாவிற்கு. இடை நேரம், சாப்பாட்டு வேலை, பேங்க் வாடிக்கையாளர் நேரம் முடிந்துவிட்டது. ஆபீஸ் வேலைகளை மீண்டும் கவனிக்கும் முன் சோற்றை அள்ளி போட்டுக்கொள்ள விரைந்தாள். லெஜரை ஒதுக்கி மேஜை மீது ஒழுங்குபடுத்தினாள். பேங்க் பியூன் வாயில் கதவின் ஷட்டர் கதவுகளை படபடவென்று சத்தத்துடன் இழுத்து மூடினான். இனி எவரும் வெளி மனிதர்கள் வரமாட்டார்கள். அவரவர் மேஜை மீது டிஃபன் டப்பாவை திறந்து வைத்துக் கொண்டனர். பக்கத்து மேஜை மீது இருந்த அவளது தோழி சப்பாத்தி குருமாவை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தாள். மற்ற சக ஊழியர்களும் செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கும் ஈந்து கொண்டிருந்தனர். மற்ற ஆபீசர்கள் மேனேஜர் அறையினுள் சாப்பாட்டை முடிக்கச் சென்று விட்டனர். சோமசுந்தரம் அருகில் இருந்த ஓட்டலை நாடி போயிருந்தான். சவிதா டப்பாவை திறந்ததும் குப்பென்று மோர் வாசனை முகத்தில் அடித்தது. புளிப்பு அவளால் அதை சாப்பிட முடியாதபடி அடிவயிறு புரண்டது. சம்பந்திகள் வந்து போன செலவினத்தை கிருஷ்ணவேணி குடும்ப பட்ஜெட்டில் ஈடுகட்டி கொண்டிருந்தாள். பாயாசம், கேசரி, பக்கடா, பஜ்ஜி என்ற விதம் விதமாக உபசரித்துவிட்டு வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு விட்டிருந்தாள். கையில் மோர் சோறும் ஊறுகாயும் தான். மாலை நேரம் வீடு திரும்பினால் அரிசி அல்லது ரவா உப்புமா அவர்களை பார்த்து விழித்தது. வழக்கம் போல் மற்றவர்கள் வெளியே வயிற்றை நிரப்பிக் கொண்டார்கள். சவிதாவின் நிலை ஆபத்தாகி போயிற்று. ஆனந்தன் ஊர் திரும்பிவிட்டான். ஆனால் வீடுதான் பழைய நிலையில் இருக்கவில்லை. அன்று பஸ் நிலையத்தில் சவிதா சோமசுந்தரத்துடன் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து விட்டன கிருஷ்ணவேணியின் கழுகு கண்கள். பிறகு அவள் சும்மா இருப்பாளா? அன்று வீடு திரும்பியதும் அவள் கேட்ட முதல் கேள்வி, அவன் யாருடியம்மா? யார் அத்த? சவிதா திகைத்து போனாள். ஆஹா, பூனையாட்டமா இருந்துகிட்டு ம் பஸ் ஸ்டாண்டில் இழிச்சுக்கிட்டு நின்னையே, அவன் யாரு? ஒரு நெட்டையா கருவலா இருந்த பயல், தொங்கு மிச கூட இருந்துச்சே, உருமினாள் மாமியார். சவிதா முகத்தில் ஓங்கி அரைந்து விட்ட வேதனை. அவர் எங்க பேங்க்ல வேலை செய்யறவர், புதுசா வந்திருக்கார் அத்தை. கிருஷ்ணவேணி சந்தேகத்துடன் மருமகளை ஏறிட்டாள். புதுசா இல்ல ரொம்ப நாள் பழசா? சவிதா அதிர்ந்து போனாள். அத்தே, என்கிட்ட நீ மறைக்கலாம், ஊரார் கண்ணை மறைச்சிட முடியாது. சவிதாவின் கோபம் தலைக்கு ஏறியது. அத்தை, ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை செய்யற ஆபீஸ்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம பழகாமல் இருக்க முடியுமா? நீங்க வீணா என் மேல அவநம்பிக்கை தெரிவிக்கிறது அநியாயம். அவள் குரல் உயர்ந்தது. இந்த பஸ் ஸ்டாண்டில் அவனுக்கு என்ன வேலை? யார்கிட்ட காது குத்துற? கிருஷ்ணவேணி மிரட்டினாள். ரொம்ப நல்லா இருக்கே, அவர் இங்கதான் எங்கேயோ லாட்ஜில் இருக்காராம், அதே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தார். இது என்ன பெரிய விஷயமா?
பின்ன சின்ன விஷயமா? லாட்ஜில் இருக்கானா? வசதியா போயிட்டுது. அத்தை, நாக்கில் நரம்பு இல்லாம பேசாதீங்க என்னை பத்தி. அதற்கு மேல் துயரம் தாழாமல் வெடித்தாள் அவள். அவன் வரட்டும், இப்பெல்லாம் தெரியுது நீ ஏன் இப்படி ஒட்டாம நிக்கிறேன்னு. இதுக்கு ஒரு வழி செய்யறேன், கிருஷ்ணவேணி தீர்ப்பு கூறினாள். ஆனந்தன் ஊர் திரும்பியதும் மகனிடம் கிருஷ்ணவேணி என்ன சொன்னாலோ தெரியாது. அவனிடம் பெரும் மாறுதல் ஏற்பட்டு விட்டிருந்தது. என்னங்க ஊர்ல இருந்து வந்தீங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க என்று கெஞ்சலாக கேட்டாள். உனக்கு நான் எதுக்கு வாங்கிட்டு வரணும்? உனக்குத்தான் உன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கானே, வாங்கிட்டு வந்திருப்பான். அவனை கேளு. முகத்தில் அடித்தாற் போல வெறுப்பை உமிழ்ந்தான் அவன். காலுக்கு அடியில் பூமி பெயர்ந்து தன்னை விழுங்கி விடாதா என்ற அவமானத்தில் துடிதுடித்து போனாள். மனைவி மீது நம்பிக்கை இல்லாத கணவன் எப்படிப்பட்டவன்? நம்பிக்கை என்ற வேரில்தான் வாழ்க்கை என்ற செடி பூத்து குலுங்க முடியும். இது நாள் வரை அவள் தன்னை மலடி என்று இலக்காரம் செய்ததை மட்டும் லட்சியம் செய்யாதவளாக இருந்து வந்தாள். இப்போது அவள் மீது சுமத்தப்படும் அபாண்டத்தை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நீங்க கூடவா இதை நம்புறீங்க? தயவாக கேட்டபொழுது வெறுப்புடன் அவளை பார்த்தான். சாதாரணமாகத்தான் பேசினார். ஓஹோ, உன்னோட ஃப்ரெண்ட் நல்லவன், அப்ப நான் பொல்லாதவன், அப்படித்தானே? அவன் சீறினான். ஐயையோ, அப்படி சொல்லலைங்க. நீங்க கூட தான் உங்க கூட வேலை செய்கிற பெண்களோட பேசுவது இல்லையா? அதை நான் தவறா பேசியிருக்கேனா? அவள் முகம் குப்பென்று சிவந்து போயிற்று. என்ன சொன்ன? நான் ஆண் பிள்ளை, யார்கிட்ட வேணும்னாலும் பேசுவேன், சிரிப்பேன். நீ ஆயிரம் சம்பாதித்தாலும் பொம்பளை நினைப்பு வச்சுக்க. நான் அப்படி இப்படி இருந்தாலும் இது சகஜம்னு சொல்லுவாங்க. உன்னால முடியுமா? சவாலாக கேட்டான் அவன். சவிதா சுருண்டு போனாள். அன்புதான் இல்லை, அவனது அரவணைப்பு தான் இல்லை. ஆறுதலாக, உன்னை நான் நம்புறேன் கவிதா, அம்மா ஏதோ சொல்லிக்கிட்டு கிடக்கட்டும் என்று கூறியிருந்தால் தன் துயரை மறந்திருப்பாள். இப்போது அவனே அவளுக்கு காவலாக நிற்க வேண்டியவனே கல்லெடுத்து எறிகிறான். அன்று இரவு முழுவதும் அவள் தரை மீது படுத்து விசித்து விசித்து அழுதும் ஆனந்தன் ஒரு முறை கூட எழுந்து வந்து சமாதானம் செய்யவில்லை. மறுநாள் முதல் அவளை சிறை கைதி போல நடத்த துவங்கினார்கள். ரொம்ப லேட்டா வராதே, ஆனந்தனுக்கு கோபம் வந்துடும், அப்புறம் வீட்டுக்கு வராம வெளியே தங்கிடுவான். பானுமதியும் சின்னண்ணியின் மீது தன் சொல் அம்புகளை தொடுக்க துவங்கினாள். ஏன் நீ நீங்க வர்ற பஸ்ல தான் உங்க ஆபீஸ்காரங்களும் வராங்களா? முந்தா நாள் கபாலி தியேட்டர் பக்கம் அந்த நெட்ட ஆசாமியை பார்த்தாங்க அம்மா. இவன் தான் காட்டினாங்க. நல்லாவே இல்லையே. சின்னண்ணி, உங்க பாய் ஃப்ரெண்டை மருந்து கடையில் பார்த்தேன். பாவம், குளிர் ஒத்துக்கல போல இருக்கு. உடம்பு சரியில்லையோ என்னவோ. பானுமதியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட வேண்டும் என்ற ஆவேசத்தை அடக்கி கொண்டாள் சவிதா. இப்பொழுது அவர்கள் பேச வேண்டிய நேரம், பேசுகிறார்கள். எல்லாம் நாளடைவில் அடங்கி போகும் என்றிருந்தாள். ஆனால் இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.